இஸ்லாத்தில் ஒரு ஆணும் பெண்ணும் நட்பாக பகல பழக இஸ்லாம் அங்கீகாரம் அளிக்கின்றதா?
ஆணும் பெண்ணும் நட்பாக பழக.
பழக இஸ்லாம் அங்கீகாரம் அளிக்கின்றதா?
உங்கள் வயசு என்ன?
சார், எனக்கு வயசு முப்பத்தி மூணு.
உங்கள் வயசு? கல்யாணம் ஆகலை.
இன்னும் இல்லை.
சரி, தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். அதாவது இப்போ ஐயா அவர்கள் கேட்கிற கேள்வி, ஒரு ஆணும் பெண்ணும் காதலின்றி நட்பாக பழகுவதற்கு இஸ்லாம் அனுமதிக்கிறதா என்று ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார்கள். இது எந்த அளவுக்கு, இது எதில் போய் முடியுங்கிறத நீங்கள் யோசிக்கிறீங்க. முதலாவது, ஒரு ஆணும் பெண்ணும் நீண்ட காலம் தொடர்ந்து பழகினால் அது எங்கே போய் முடியும் என்பதை யாரும் ஆராய்ச்சி கட்டுரைகளெல்லாம் ஒன்றும் வாசிக்க வேண்டிய ஒன்று அவசியம் கிடையாது. நபிகள் நாயகம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு பெண்ணை தனிமையிலே சந்திக்காதீர்கள் என்று சொன்னார். ஒரு பெண்ணும் ஆணும் தனிமையிலே இருக்கிற போது அங்கே மூன்றாவதாக சாத்தான் இருக்கிறான் என்று சொன்னார்கள். சாத்தான் உங்களுடைய இரத்த நாளங்களிலே சுற்றி கொண்டிருக்கிறான் என்று சொன்னார். ஆக தனிமையிலே தொடர்ந்து ஒரு ஆணும் பெண்ணும் சந்திக்கிற போது அது விபரீதமான விளைவுகளைத்தான் ஏற்படுத்தும். ஒரு அலுவலகத்திலே சந்திக்கிறோம், ஒரு கல்வி நிறுவனத்திலே சந்திக்கிறோம், சில சந்தேகங்களை பரிமாறிக்கொள்கிறோம் என்பதெல்லாம் வேறு. ஆனால் தொடர்ந்து ஒரு பெண்ணை ஒரு ஆணும் சந்திக்கிற போது அதனுடைய விளைவுகள் விபரீதமாக இருக்கும். இதற்கு நீங்கள் மேலை நாடுதான் இதற்கு சிறந்த சாட்சியம். இவ்வாறு அவர்கள் பழக அனுமதித்தனுடைய விளைவு டீனேஜ் பிரெக்னன்சி, திருமணமாகாமலே கர்ப்பமாகிவிட்ட பெண்கள். என்ன விதிவிலக்கு இருக்கலாம். இப்படி சொல்கிற போது எல்லாரும் இப்படி ஆயிட்டாங்களான்னு அப்படி நீங்கள் கேட்கலாம். இல்லை, எல்லாரும் அப்படி எல்லாத்தையுமே எல்லாரும் செய்கிறதில்லை. ஆனால் இதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம், சந்தேகமே தேவையில்லை. ஆக இப்படி தங்கு தடையின்றி நீங்கள் பழகுகிற போது அது விபரீதத்தில் தான் முடியப் போகிறது. நபிகள் நாயகம் சொன்னார்கள், ஒரு கணவனினுடைய சகோதரன் கூட தனது சகோதரனுடைய மனைவியை தனிமையிலே சந்திக்கக்கூடாது என்று சொன்னார். அது கூட விபரீதத்தில் தான் போய் முடியப் போகிறது. ரெண்டு பேர் மூணு பேராக சேர்ந்து ஒரு பெண்ணை சந்திக்கிறத தவறில்லை, தனிமையிலே சந்திக்கக்கூடாது என்று ஒரு நிலை. ஆக இது திருமணமாகாத ஆணும் பெண்ணும் கலந்தால் இந்த முடிவு. திருமணமான பெண்ணை நீங்கள் சந்தித்தால் புருஷங்காரன் சந்தேகப்படுவான் இல்லையா? என்ன நிலைமையாகும், உறவுகள் என்ன ஆகும் என்று யோசித்து பாருங்கள். தொடர்ந்து தனது மனைவி இன்னொரு ஆணோடு பழகி கொண்டிருந்தால் அவருடைய குடும்ப உறவுகள் என்ன ஆகும்? அலுவலகத்தில் சும்மா லேசாக பேசினாலே சந்தேகப்படுறான். யாரோட பேசினே, எதுக்கு பேசினே, அவனை போய் ஏன் பார்த்த? சும்மா சாதாரணமாக பேசினாலே இந்த பிரச்சனை. தனிமையாக பழகுனா அது எங்கே போய் முடியும் என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். மூன்றாவதாக, நம்முடைய மனைவியை இப்படி சந்திப்பதற்கு அனுமதிப்பதற்கு நாம் தயாரா? இந்த கேள்வியும் கேட்டுக்கொள்ள வேண்டும். எப்போதும் எந்த பிரச்சனைக்கு தீர்வு இப்படி தான் பார்க்கணும். இந்த காரியத்தை செய்வதற்கு நான் தயாரா?
எனது பிள்ளையை எனது மனைவியை சினிமாவிலே நடிக்க விடுவதற்கு நான் தயாரா? ஊரில் உள்ள பெண்களை ரசிப்பதற்கு இவன் தயாராக இருக்கிறான். இவனை மகிழ்விப்பதற்கு ஒரு ஒழுக்கம் கெட்ட பெண்கள் கூட்டம் இருந்து கொண்டிருக்க வேண்டும். ஆனால் இவனுடைய பொண்டாட்டி மட்டும் சுத்தமாக இருக்கணும். இவன் எல்லா பொம்பளையும் ரசிக்கணும். ஆனால் இவங்க வீட்டு பெண்கள் படிதாண்டக்கூடாது. ஸ்டூடியோவுக்கு போனால் சொல்கிறான், ஃபோட்டோ எடுத்தா இதை மாட்டி வைக்காதப்பா ஸ்டூடியோவில் நாலு பேர் கமெண்ட் அடிப்பான். யார் ஃபோட்டோவே மாட்டி வைக்கக்கூடாதுன்றான் இவன். தனது மனைவியினுடைய ஃபோட்டோவே கூட ஸ்டூடியோ ஸ்டூடியோவிலே மாட்டி வைக்கக்கூடாது என்று சொல்பவன் தனது மனைவியை இன்னொருவனோடு பழகுவதற்கு எப்படி சம்மதிப்பான்? ஆக இவைகளெல்லாம் ஒரு விபரீதமான விளைவுகளைத்தான் ஏற்படும். பெண்களுடைய முன்னேற்றம், பெண்களுடைய விடுதலை என்ற பெயராலே இது போன்ற விபரீதமான கருத்துக்களை சொல்வோம் என்று சொன்னால் மேலே நாட்டிலே என்ன நிகழ்ந்ததோ அதுதான் இங்கே நிகழும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எப்படி அங்கே குடும்ப உறவுகள் சீரழிந்ததோ, எப்படி அங்கே ஆண் பெண் உறவுகளிலே மிகப்பெரிய சீர்குலைவு ஏற்பட்டதோ, பெற்றோர் யார் என்று தெரியாமலே பிள்ளைகள் வளர்கின்ற சூழ்நிலை உருவானதோ, அது போன்ற ஒரு சூழ்நிலை தான் உருவாகும். தயவு செய்து இந்த நாட்டிலே மிக உயரிய ஒரு கலாச்சாரத்தை நாம் பின்பற்றி கொண்டிருக்கிறோம். ஆண் பெண் உறவுகளிலே நமது நாட்டில் இருக்கின்ற கலாச்சாரம் மிக உயர்ந்த கலாச்சாரம். தயவு செய்து பெண் விடுதலை, பெண் முன்னேற்றம் என்ற பெயரால் இவற்றை நாம் குலைத்து விட வேண்டாம் என்று நான் எல்லோரையும் அன்பாக கேட்டுக்கொள்கிறேன்.